வணக்கம். இன்றைக்கி நாம் அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடான திருத்தணி கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அமைதியாக அழகாக இருக்கிற இந்த குளத்தோட பேர் தான் வந்து சரவண பொய்கை. நாம் திருத்தணி கோவில் போகும்போது என்ட்ரன்ஸ்லேயே வந்து இந்த குளத்தை பார்க்க முடியும். இந்த குளத்தை தாண்டி தான் நம்ம வந்து அந்த படிகளை ஏறி வர முடியும் மலைக்கு மேலே. மலைக்கு மேலே வந்த பிறகு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குரங்குகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருந்துச்சு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடுது. மிட்டாய், தர்பூசணி, இந்த மாதிரி நம்ம எது கொடுத்தாலும் அழகாக வாங்கி சாப்பிடுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹாலிடேக்கு எங்கேயாவது வெளியே போகலாம் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது என்னோடய நினைவுக்கு வந்த முதல் இடம் வந்து பார்த்திங்கன்னா திருத்தணி கோவில் தான். இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு நான் பெரம்பூரில் வந்து டிக்கெட் எடுத்திருக்கேன். 11:50க்கு தான் வந்து ட்ரெயின் வந்து அவைலபிள் அப்படின்னு சொல்லி டிக்கெட் கவுண்டரில் சொல்லியிருந்தாங்க. நாங்களும் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு 10 நிமிஷம் லேட்டு, ஆனால் ட்ரெயின் வந்துருச்சு. நாங்கள் ட்ரெயினில் ஏறி உக்காந்துட்டோம். ட்ரெயின் ரொம்ப ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. போகிற வழியெல்லாம் வந்து ஜன்னலோர சீட்டில் உட்காந்து ரசிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தோம். நல்லா சாப்பிட்றதுக்கும் நாங்கள் வந்து இந்த தர்பூசணி இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். நல்லா சாப்பிட்டுட்டு ட்ரெயினில் ஃப்ரீயாக போயிட்டு இருந்தோம். அரௌண்டு வந்து 2 ஹவர்ஸ் ஆகும். இங்கேருந்து பெரம்பூர்லேருந்தே நமக்கு திருத்தணி போகிறதுக்கு 2 மணி நேரம் ஆகும். அங்கே இந்த முறை போனப்போ நமக்கு போன டைமே தெரியல, டயர்டே தெரியல. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா புட்லூர் வந்திருக்கோம். புட்லூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நமக்கு பூங்காவனத்தம்மன் அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்குது. புட்லூர் கோவில் இருக்குது, நிறைய பேருக்கு தெரியும். அந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். புட்லூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் பூங்காவனத்தம்மன் கோவில். புட்லூர் கோவிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆனால் போதும் நிறைய கூட்டம் வரும். இந்த ரயில்வே ஸ்டேஷனே நிறைஞ்சு போயிருக்கும். வர கூட்டம் எல்லாமே வந்து புட்லூர் கோவிலுக்கு தான் போவாங்க. கோவிலில் கால் வைக்க இடம் இருக்காது. அந்த அளவுக்கு கூட்டத்தை நான் பார்த்துருக்கேன். அடுத்த ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷன். இப்போ நமக்கு ட்ரெயின் ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மெயின் ஜங்ஷன் திருவள்ளூர். அங்கே வந்து நிறைய பேர் ஏறுவாங்க, கூட்டம் அதிகமாக இருக்கும். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான கோவில் இருக்குது. அந்த கோவில் பேர் வந்து பார்த்திங்கன்னா வீரராகவ பெருமாள் கோவில். இந்த லைனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெயின் போகிற இந்த ரூட்டில் வந்து அடுத்தது திருவேலங்காடு, இந்த மாதிரி நிறைய இடம் வருது. திருவேலங்காடு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து ரொம்ப பெரிய ஒரு திவ்ய ஸ்தலம். அதாவது திருவண்ணாமலைக்கு அடுத்து பெருமை வாய்ந்த ஒரு ஸ்தலம்னா அது திருவேலங்காடு. ரத்தின சபை அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமானுக்கான சிறப்பான ஸ்தலம் அது. ரொம்ப பழமை வாய்ந்த கட்டிடமும் ரொம்ப அழகான இயற்கை வளமும் நிறைஞ்ச ஒரு கிராமம் அது. அடுத்தது அரக்கோணம் ஸ்டேஷன் வரப்போகுது. நம்ம ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா அரக்கோணம் தாண்டின பிறகு நமக்கு திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன் வரும். திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கொஞ்சம் தூரம் கோவிலுக்கு நடந்து போகிறதா இருக்கும். திருத்தணி கோவிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் சூரபத்மனை போரில் வதம் செஞ்ச பிறகு போரிலிருந்து ஓய்வு பெறுவதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட மலை தான் வந்து பார்த்திங்கன்னா திருத்தணிகை. தன்னுடைய கோபத்தை தணிக்கிறதுக்காக இந்த மலையை தேர்ந்தெடுத்ததுனால தான் இந்த மலைக்கு வந்து திருத்தணி அப்படின்னு பேர் வந்திருக்கு, திருத்தணிகை அப்படின்னு அழைக்கப்படுது. போரிலிருந்து ஓய்வெடுக்க முருகப்பெருமான் தங்கிய இடம்தான் வந்து திருத்தணி. இது மட்டும் இல்லாமல் அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடலில் திருத்தணியை பற்றி புகழ்ந்து பாடியிருக்கிறாரு. திருத்தணி கோவிலில் மொத்தம் 365 படிகள் இருக்குது. இந்த படிகள் என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்தோட 365 நாளையும் குறிப்பிடுது. ஒவ்வொரு நாளையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு படியாக வந்து குறிப்பிட்டிருக்கு. கோவிலில் மலை ஏறி வர பக்தர்கள் ஒவ்வொரு படிக்கும் படி பூஜை பண்ணிக்கிட்டே வர்றது நாம் இந்த கோவில் படி ஏறி போகும்போதே நம்மளால் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு இந்த கோவிலோட படிகள் வந்து ரொம்பவும் சிறப்பு மிக்கது. இந்த வீடியோ பார்க்குறதன் மூலயமா உங்களுக்கும் வந்து விஷுவலாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நான் ஜன்னலோர சீட்லேருந்து வெளியே பார்க்கும்போது கிராமத்தை எப்போ நம்ம ரீச் ஆகிட்டோமோ அப்போவே வந்து பார்த்திங்கன்னா மைண்டு ரொம்ப ஹாப்பியாகவும் ரீஃப்ரெஷிங்காகவும் ஃபீல் பண்ணுது. ஏன்னா இந்த பக்கம் நீங்கள் பார்க்கலாம், மொத்தமும் பச்சை பசேல்னு அழகாக நல்ல நீர்நிலைகள் நிறைய இருக்குது. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பார்க்கும்போது. 2 மணி நேரம் ட்ராவலுக்கு பிறகு இந்த ட்ரெயின் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இப்போ திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கு. திருத்தணி ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது. இந்த இடத்துல இருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட் கவுண்டர் இருக்கும். அங்கே தான் வந்து நம்ம ரிட்டன் வரும்போதும் வந்து டிக்கெட் எடுத்து ட்ரெயின் ஏறுற மாதிரி இருக்கும். இந்த பக்கத்தில் இருந்து லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ரூட் போகும். அதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ எல்லாமே நமக்கு அவைலபிளாக இருக்குது. இங்கேருந்து வந்து நமக்கு கோவில் கிட்ட வந்து கொண்டு போய் விட்டுருவாங்க. நமக்கு இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் அப்படின்றதுனால நம்ம நடந்தே போயிருந்தோம். போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கோவில்கள் நிறைய இருந்துச்சு. நடந்து போகும்போது நமக்கு வந்து ரூட் கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். இந்த பக்கம் தான் போகணும். இந்த பக்கம் ஒரு ஷார்ட்கட் இருக்குது. இப்போ பார்க்குற வழியில் நமக்கு வந்து டோட்டலாக 3 ரூட் இருக்குது. எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். 3 ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா காரு, பைக்கு இதெல்லாம் பார்க் பண்ணுற மாதிரி ஒரு தனி ரூட் இருக்குது. அந்த ரூட் வழியாக போனீங்கன்னா டேரெக்டாக அங்கே பார்க்கிங் பக்கத்துலேயே வந்து நமக்கு வந்து கோவிலுக்குள்ளே வந்து போகிறதுக்கு ஒரு வழி இருக்கும். மற்ற 2 ரூட்டும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னலாக யூஸ் பண்ணுறது ஸ்டெப்ஸு மட்டும்தான் இருக்கும். அந்த ரூட்டில் வந்து நம்ம படியேறி மட்டும்தான் போக முடியும். கோவிலுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா சரவண பொய்கை அப்படிங்கிற குளம் ஒன்று இருந்துச்சு. அந்த குளம் பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ளீனாக நீட்டாக வந்து பராமரிச்சிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சரவண பொய்கை வழியாக நம்ம போகும்போது படியேறி தான் போகணும். இங்கே படி ஏறும்போது பக்தர்கள் அந்த படியை தொட்டு கும்பிட்டு மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு வணங்கிட்டு அதுக்கப்புறம் ஏற ஆரம்பிப்பாங்க. இங்கேருந்து தான் வந்து நமக்கு கோவிலோட என்ட்ரன்ஸு ஸ்டார்ட் ஆகுது. இந்த வழியாக போகும்போது ஒரு பழைய மண்டபம் ஒன்று வந்துச்சு. அந்த மண்டபம் வழியாக போகும்போது பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே ஒரு விநாயகர் கோவில் ஒன்று இருந்துச்சு. விநாயகர் கோவில் தானே, சரி முதல்ல அவரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மலை ஏற போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கோயில் உள்ளே போயிருந்தேன். இந்த வாட்டி கூட்டம் கம்மி அப்படிங்கிறனால பராமரிப்புக்கு கூட உள்ளே யாரும் இல்லை. நான் வந்து உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மலை ஏற ஆரம்பித்தேன். இப்போ நம்ம உள்ளே போயிட்டுருக்கோம் இல்லையா, இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் வந்து உள்ளே இருக்கார். ஸோ வெளிச்சமும் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு லைட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும் விநாயகரோட சிலை. இங்கேருந்து நம்ம இப்போ பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நவகிரகம் இருக்கும் பாருங்கள் இந்த இடத்துல. இப்போ நம்ம மலைக்கு மேலே வந்தாச்சு. இங்கேருந்து பாருங்கள், கோபுரத்துலேருந்து நான் அப்படியே சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இந்த ஏரியா ஃபுல்லாக தெரியும் பாருங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வண்டி போகிற மாதிரி தெரியுது பார்த்தீங்களா அந்த ரோட்டில். அதுதான் நான் சொன்ன அந்த பார்க்கிங் ஏரியா. அந்த இடத்துக்கு அந்த வழியாக போனீங்கன்னா கரெக்டாக அங்கே ஒரு பார்க்கிங் ஏரியா இருக்கும் வண்டி விடுறதுக்கு. அங்கே வண்டி விட்டுட்டு நம்ம டேரெக்டாக வந்து கோயிலுக்கு உள்ளே போகலாம். பக்கத்துலேயே தான் கோவில். பார்க்கிங் ஏரியாவிலேருந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் அதெல்லாம். இப்போ நம்ம பார்க்குற இடம் வந்து பார்த்திங்கன்னா மலைக்கு மேலே இருந்து நான் காட்டுறேன். இந்த விஷுவல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிட்டி ஃபுல்லாக தெரியுது பாருங்கள். அங்கங்கே இருக்கிற வீடுங்கள்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக தெரியுது பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போது கோவில் கோபுரம் காட்டுறேன் பாருங்கள். இங்கே ஒரு நல்ல நிகழ்ச்சி ஒன்று நடந்துருச்சு. இப்போ நான் கோயிலுக்குள்ளே வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்த உடனே ஒரு பசுமாடு பார்த்தேன். அங்கே பாருங்களேன், அவங்க சொல்கிறது அந்த பசுமாடு எப்படி கேட்குது பாருங்களேன். கோமாதான் என்னை நோக்கி வருது பாருங்களேன். எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. இப்போது நம்ம கோயிலுக்குள்ளே இருக்கோம். அழகாக இருக்குது பாருங்கள் கோயில் கோபுரம். இங்கே ஒரு வேல் வச்சுருக்காங்க. அந்த வேல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே தொட்டு கும்பிட்றாங்க. அந்த வேல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விபூதியெல்லாம் அதில் பூசியிருக்காங்க. அதுலேருந்து எடுத்து பக்தர்கள் வந்து விபூதி எல்லாத்தையும் எடுத்து நெத்தியில் பூசிக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சுற்றி போடுறாங்க. உப்பு, இதை மிளகு, இது மாதிரி எல்லாத்தையும் கலந்து பேக்கெட்டில் விற்கிறாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வந்து சுற்றி போட்டு அந்த இடத்துல வந்து கொட்டிடுறாங்க. கொட்டிட்டு சாமி கும்பிட்டுட்டு கற்பூரம் இதெல்லாம் போட்டுட்டு அந்த இடத்த சுற்றி வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குரங்கு குட்டிங்கெல்லாம் இருந்துச்சு. அதுக்கிட்ட போய் விளையாடணும். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்பவும் ஹாப்பி மூமெண்ட்டு, நல்ல மெமரிஸு. ஆக்சுவலாக நாங்கள் என்ன கொடுத்தாலும் வந்து வாங்கி சாப்பிட்டுச்சு. சந்தோஷமாக இருந்துச்சு உண்மையிலுமே. அதை பார்க்கும்போது அவ்வளவு அழகாக இருந்துச்சு. ஒவ்வொரு குட்டி குட்டி குரங்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து என்ன கொடுத்தாலும் அங்கே பாருங்களேன், ஒரு சாக்லேட்டு பாருங்களேன், அது பிச்சு பிச்சு சாப்பிடுது. அது பிக்க முடியாமல் என்னென்ன பண்ணுது பாருங்களேன். அது அந்த மாதிரி ரொம்ப தமாஷாக இருந்துச்சு. அதை பார்க்கும்போது ரொம்பவும் வந்து மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இந்த முறை நம்ம போன ட்ரிப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப குறும்புத்தனம் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா இந்த மங்கீஸ் தான். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அர்ச்சனை பொருள் இதெல்லாம் வந்து வாங்க மறந்துட்டோம். கீழே இருக்கும்போது நம்ம வந்து படி ஏறி வரும்போது வந்து அங்கே இருக்கிற கடைங்களில் வாங்கலை. மேலே வந்த பிறகு தான் ஞாபகம் வந்துச்சு அர்ச்சனை தேங்காய் இதெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த கடைங்களை தேடி பார்த்தோம். இங்கே வந்து மேலேயே வந்து பார்த்திங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு கடை இருந்துச்சு, அர்ச்சனை பொருள் இதெல்லாம் விற்கிற கடை. இப்போ பார்த்தா தெரியும், அந்த கடையில் தான் வந்து அர்ச்சனை பொருள், நம்ம தேவையான மாலை எல்லாமே வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து டேரெக்டாக வந்து க்யூவில் நின்று சாமியை பார்க்குறதுக்கு உள்ளே போக வேண்டியது தான். இப்போ கோவில் உள்ளே போனோம். டேரெக்டாக இப்போ நம்ம போயிட்டுருக்கோம்.
இதுக்கப்புறம் வந்து ரெக்கார்டிங்ஸ்லாம் பண்ண முடியாது உள்ளே போயிட்டு. அதனால் நான் வந்து இதோட வந்து ரெக்கார்டிங்கை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு வெளியே வந்து சொல்கிறேன் எப்படி இருந்துச்சு உள்ளே அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன். சாமியை பார்த்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து வெளியே வந்திருக்கிறோம். ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. உள்ளே வந்து கூட்டமே இல்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து சாமியை பார்த்தோம். ரொம்ப நேரமாக நின்று பார்த்தோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே விஷுவல் வந்து பாருங்களேன், மேலேருந்து காட்டுறேன். டாப்பு ஃபுல்லாக ஓவர் வியூ எல்லாமே தெரியுது பாருங்கள். இந்த சிட்டியே தெரியுது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு மலையிலேருந்து சின்ன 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 வீடுங்க, இதெல்லாமே எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்களேன். இங்கே வந்தாலே மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸ் ஆகுது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உண்மையிலுமே நல்ல ட்ரிப்பு, சூப்பராக இருந்துச்சு. அண்டு நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம சேனல் வளர்கிறதுக்கு. அண்டு இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. வீடியோவை முடிக்கும்போது முருகன் பேரை சொல்லி முடிக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.